ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்டுட்டு இருந்த எங்கள் வீட்டோட ஹோம் டூர் வீடியோ வந்து இன்றைக்கி நான் போடுறேங்க. வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேங்க, எனக்கு அந்த அளவுக்கு டெக்னிக்கலாக வந்து கேமரா நாலேஜ் இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து ஹோம் டூர் வந்து இன்றைக்கி நான் வந்து வீடியோ எடுத்து ஷூட் பண்ணி போட்டிருக்கேங்க. இது எடுக்கிறதுக்கு சரியாக வராது அப்படிங்கிற ரீசன்னாலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மந்த்தாக வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். பட் நிறைய பேர் வந்து மெசேஜில் கேட்டுகிட்டே இருந்தாங்காட்டிக்கு இன்றைக்கி நம்மளுடைய ஹோம் டூர் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேங்க. ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி கடையும் பின்னாடி வந்து வீடும் வந்து இருக்குங்க. டோர் திறந்தோடனே நம்ம வீட்டோட ஹால் தாங்க. ஹாலில் நம்மளை வரவேற்கிறது எல்லாரும் ரொம்ப வந்து பிடிச்சிருக்குன்னு சொன்னால் நம்மளுடைய புத்தாவோட ஸ்டாச்சு. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 22ங்கிற மெஷர்மெண்ட்டுங்க. நம்மளது மெயின் ரோட்டில் வந்து வீடு இருக்கிறங்காட்டிக்கிங்க டஸ்டிங்க்கு ஈஸியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஜன்னல் கம்பி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான டிசைன் தாங்க சூஸ் பண்ணி போட்டிருக்கிறோம். ஹாலில் வந்து 2 பெரிய விண்டோ இருக்கும். அந்த 2 விண்டோவுமே வந்து பார்த்திங்கன்னா வுட்டில் வந்து பண்ணியிருக்குங்க, டீக் வுட்டில். வீடு கட்டினா ஹாலில் வந்து புத்தாவோட சிலையோ இல்லை வந்து ஒரு பிக்சரோ வைக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தோங்க. ஸோ அந்த வெறும் பிக்சர் மட்டும் வச்சா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அதுக்கு பேக்ரவுண்டு வந்து இந்த மாதிரி வந்து எலிவேஷன் டைல்ஸை வந்து லே பண்ணியிருக்கோங்க. ஹால்லேயே வந்து பூஜை ரூமும் இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. ஸோ வர்ற கெஸ்டெல்லாம் வந்து பூஜை ரூமும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகங்க. ஸோ வந்து ஹாலில் பூஜை ரூமும் ஹால்லேருந்து கிச்சன், டைனிங் அண்ட் பெட்ரூமுக்கு ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஓப்பன் கொடுத்துருக்குங்க. அந்த ஓப்பன்னு அண்டு டிவி யூனிட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து யூபிவிசி மெட்டீரியலை வச்சு பண்ணியிருக்கோங்க. பார்க்குறவங்க டக்குன்னு இது யூபிவிசி மெட்டீரியல்னு கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து எங்களுக்கு வந்து யூபிவிசி மெட்டீரியல் வச்சு இன்டீரியலெல்லாம் செமையாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா ஹைரூஃப் ஸ்ட்ரக்சரில் கட்டப்பட்ட ஒரு வீடுங்க. சொல்லப்போனால் வந்து ஒரு கீழே இருக்கிற கிரவுண்ட் ஃப்ளோர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு பில்டிங்கும் அதில் வந்து கொஞ்சமாக ஒரு 4 அடி மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணி இதை வந்து ரெனோவேட் பண்ணி சூப்பராக வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து கட்டியிருக்கோங்க. ஹைரூப் ஸ்ட்ரக்சரில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா வீடு வந்து சிறுசாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு வந்து நல்லா வந்து பெருசாகவும் நல்லா ஒரு எலிவேட் பண்ணியும் காட்டுங்க. சேம் டைம்ஸ் வந்து வென்டிலேஷனும் வந்து சூப்பராக காமிக்கும். ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஹாலில் இருக்கிற பூஜை ரூம் பார்த்துக்கலாங்க. பூஜை ரூம் மெயினாக வந்து நான் ஹாலில் தான் இருக்கணும்னு சொல்லி ரொம்ப விருப்பப்பட்டு இன்ஜினியர்கிட்ட பிளானில் வந்து இன்க்ளூட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து எனக்கு பக்காவாக வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. பூஜை ரூமில் க்ளீனிங்க்கு ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து பேக்ரவுண்ட் வந்து டைல்ஸு, அதாவது வந்து இந்த டைல்ஸ் வந்து எலிவேஷன் டைல்ஸு தாங்க. கீழே வந்து கிரானைட்டும் போட்டிருக்கோம். நாங்கள் முதல்லையே சாமி ஃபோட்டோலாம் செப்ரேட்டாக வைக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தங்காட்டிக்கிங்க. யூபிவிசி மெட்டீரியல் வச்சே வந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு சாமி ஃபோட்டோவுக்கும் வந்து கீழே வந்து அழகாக வந்து ஒரு ஃப்ரேம் பீடிங்கும் வந்து கொடுத்துட்டோம். எங்கள் வீட்டு பூஜை ரூம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். அந்த வெள்ளி பாத்திரம், வெள்ளி குத்து விளக்கு அந்த மாதிரியெல்லாம் வந்து பெருசாக இருக்காது.
அளவான சின்ன மண் விளக்கில் தீபம் போடுறது தான் வந்து எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே வந்து பிடிக்கும். மெயின்டெனன்ஸ்க்கும் நம்ம கடை வச்சுருக்கங்காட்டிக்கு ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பூஜை ரூமில் இருந்து அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காம்பேக்டான டைனிங் ஹாலுங்க. டைனிங் ஹாலோட லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டோட உயிர் நாடி கிச்சன், சொல்லப்போனால் நம்மளுடைய NP's kitchen. டைனிங்கோட ரைட் சைடில் வந்து நம்ம வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம டைனிங் ஹாலை பார்த்துக்கலாம். டைனிங் ஹாலோட சைஸ் வந்து 10க்கு 10ங்க. நல்ல ஒரு காம்பேக்டான டைனிங் ஹாலுன்னு தான் சொல்லலாம். மேலே வந்து ஸ்டோரேஜுக்காக யூபிவிசி மெட்டீரியல் வச்சுங்க டோர் போட்டுட்டோம். அதே சமயம் வந்து கீழே வந்து வாஷ் பேஷனும் வந்து ஒன்று வச்சுருக்குங்க. வாஷ் பேஷன் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா பிளானிங்கில் வந்து கண்டிப்பாக அதே இடத்துலையே வச்சாகணும்னு சொல்லி பில்டர் சொல்லிட்டாங்க. எங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடைக்கல. ஏன்னா அந்த இடத்துல 2 பில்லர் ஜாயிண்ட் ஆகிற ஒரு இடம் இருக்குங்க. வேறு இடத்துல வாஷ் பேஷன் ஷிஃப்ட் பண்ணோம்னா அந்த கேப் வந்து ரொம்ப அசிங்கமாக தெரியும் அப்படிங்கிறதுக்காகங்க அந்த இடத்துல வாஷ் பேஷன் வச்சுட்டு பேக்ரவுண்டுக்கு வந்து யூபிவிசி மெட்டீரியல் வச்சு ஷீட்டும் ஒரு கிளாஸும் போட்டாங்க. ஸோ அந்த இடம் வந்து வித்தியாசமாக தெரியல. அடுத்ததாக டைனிங்லேருந்து கிச்சனுக்கு போகிறதுக்கான ஒரு பார்ட்டிஷனுங்க. இந்த பார்ட்டிஷன் ஃபுல்லாகவே வந்து யூபிவிசி மெட்டீரியல்னாலேயே வந்து ஒரு ஆர்ச் மாதிரி பண்ணிட்டோம். கூடுதலாக இன்னும் அழகாக எலிவேட் பண்ணி காட்டுறதுக்காக 2 டெக்கரேஷன் லேம்ப்பை வந்து இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கிச்சனுக்கு போய்க்கலாம். கிச்சனோட சைஸும் வந்து 10க்கு 10ங்க. நல்லா காம்பேக்டான கிச்சன் தான். கிச்சனோட வாலுக்கெல்லாம் வந்து 2x4 வெட்டிஃபைல் டைல்ஸ் தாங்க லே பண்ணியிருக்கோம், க்ளீனிங்க்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக. கிச்சனில் ஒரு ரொம்ப அழகான ஒரு பாக்ஸ் சைஸில் வந்து ஒரு ஓப்பன் விட்டுருக்கோங்க. இந்த பாக்ஸ் எதுக்கு அப்படின்னா நம்ம கிச்சனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே மெயின் டோர் வழியாக யார் வராங்கங்கிறத கவனிச்சிக்கலாங்க. இந்த ஓப்பனோட வியூ பாயிண்ட் பார்த்திங்கன்னா மெயின் டோர்லேருந்து நம்ம சோஃபாவில் உட்காந்துருக்கிற வரைக்குமே வந்து நல்லாவே கவர் ஆகுங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல மீடியம் சைஸான ஓப்பன் தான். நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து ஹாலில் உட்காந்துருக்கிறவங்களோடையும் வந்து நல்லா கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஐடியா ஃபாலோ பண்ணி தாங்க இந்த பாக்ஸ் ஸ்ட்ரக்சர் வச்சோம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக கிச்சனோட ஸ்டோரேஜ். இது வந்து எனக்கு அதிகமாக வந்து தேவைப்படாதுங்க. ஏன்னா கடையும் வீடும் ஒட்டுக்கா இருக்கிறங்காட்டிக்கு தேவைப்படுற ஜாமானங்களை வந்து அப்பப்போ வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். கிச்சனோட சைஸ் வந்து சொன்ன மாதிரியே 10க்கு 10ங்க. கிளாசி ஃபினிஷ்ட் வெர்டிஃபைல் டைல்ஸ் வந்து செவுத்துக்கு வந்து லே பண்ணிட்டுங்க. கீழே வந்து ப்ரௌன் கலர் வந்து கிரைனைட் வந்து லே பண்ணியிருக்கேன். ஸோ இவ்வளோ தாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான கிச்சன் தான். புனியாச்சின டைமில் நம்மளோட இன்டீரியர் ஒர்க்கும் கிச்சன் ஒர்க்கும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து எனக்கு மாடுலர் கிச்சனை பற்றின ஜீரோ நாலேஜ் தாங்க. எப்படி என்ன மாதிரி ட்ராவெல்லாம் சூஸ் பண்ணணுங்கிறது கூட எனக்கு தெரியாது. இன்டீரியர் பண்ணுறவங்களோட ஃபுல் ஐடியாவுக்கு வந்து நான் இதை விட்டுட்டேங்க. இன்டீரியர்காரங்கிட்டேயே மெயின்டெனன்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கிற மாதிரியும் மினிமலான ஸ்டோரேஜ் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி தாங்க வந்து நான் வந்து அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே வந்து ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. கிச்சனில் இன்னொரு விஷயம் நான் வந்து கேட்டு பண்ணினது வந்து பார்த்திங்கன்னா இந்த டபுள் சிங்க்கு. யூஸ்வலாக எல்லாத்து வீட்லேயும் வந்து சிங்கிள் பவுல் சிங்க் இருக்கும். எனக்கு வந்து டபுள் சிங்க் வேணும் அப்படிங்கிறத இன்ஜினியர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி அதே மாதிரியே வச்சுட்டேன்.
அடுத்ததாக நம்மளுடைய கேஸ் ஸ்டவ்வுங்க. இந்த கேஸ் ஸ்டவ்வு, சிம்னி, அப்புறம் நம்மளுடைய டபுள் பவுல் சிங்க்கு, இது எல்லாமே வந்து நான் ஆன்லைனில் தாங்க போட்டு வாங்கினேன். வீட்டில் நிறைய விஷயங்கள் வந்து நான் ஆன்லைனில் தாங்க ஷாப்பிங் பண்ணேன். ஏன்னா கடை லீவ் விட்டுட்டு அடிக்கடி வந்தால் என்னால் வெளியே போக முடியல. ஸோ அதனால தான். அடுத்ததாக நம்ம வீட்டோட கிச்சன் டைல்ஸ் பற்றி உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. கிச்சனோட டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 2x4 vitrified glossy finished தாங்க போட்டிருந்தேன். கவுண்டர் டாப்புக்கு வந்து மெரூன் கலர் கிரானைட்டே தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணி வாங்கிட்டேங்க. ஆக்சுவலாக வந்து நம்மளுடைய தரை வந்து ப்ளூ கலர் தீமில் இருக்கங்காட்டிக்கிங்க ஒயிட் கலர் டைல்ஸ் போடும்போது கிச்சன் வந்து இன்னுமே வந்து நல்லா வெளிச்சமாகவும் இருக்கும். ஸோ அந்த ரீசனால் தாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கிச்சன்லேருந்து வெளியே வந்துட்டுங்க. அடுத்ததாக நம்மளுடைய வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமுக்கு வந்து நம்ம என்ட்ரு ஆகுறோங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமு சைஸ் வந்து 10க்கு 16 அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்குங்க. இந்த பெட்ரூமுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து யூபிவிசி மெட்டீரியல் வச்சு வார்ட்ரோப்பு அண்ட் ட்ரெஸ்ஸிங் மிரர் எல்லாமே பண்ணிட்டோங்க. கீழே கிச்சன், டைனிங் அண்டு இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஓல்டு பில்டிங்கோட ரூஃபை வந்து நாங்கள் அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோங்க. ஸோ ஓல்டு காங்கிரீட் அப்படிங்கிறங்காட்டிக்கிங்க ஒயரிங் வந்து மறுபடியும் பண்ணுனா அது வந்து வெளியே அசிங்கமாக தெரியும். அதை வந்து மறைக்கிறதுக்காகவே வந்துங்க ஒயரிங் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபால் சீலிங் பண்ணிட்டோம். ஃபால் சீலிங்கை வந்து இன்னும் நல்லா எலிவேட் பண்ணி காட்டுறதுக்காகங்க உட்டன் தீமில் வந்து பெயிண்டிங்கும் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துன்னா கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய வார்ட்ரோப்புங்க. வார்ட்ரோப்பு வந்து பார்த்திங்கன்னா யூபிவிசி மெட்டீரியல் வச்சு தான் கம்ப்ளீட்டாக பண்ணியிருந்தது. மினிமலான பட்ஜெட்டில் வீட்டுக்கு நீங்கள் இன்டீரியல் பண்ணுறீங்கன்னா யூபிவிசி வந்து ரொம்பவும் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னே சொல்லலாங்க. நாங்கள் இன்டீரியலெல்லாம் சூஸ் பண்ணும்போதுங்க புது கேட்லாக்கும் புது கம்பெனியும் வந்திருந்தது. ஸோ அதில் வந்து சூஸ் பண்ணோம். ரொம்ப பிரமாதமாகவே பண்ணியிருந்தாங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சாகவே வந்து ஒரு பாத்ரூம் இருக்குங்க. இந்த பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அகலம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. கிட்டத்தட்ட 2.75 அடி தான். பட் வந்து நீளம் வந்து 10 அடி அளவுக்கு இருக்குது. அடுத்ததாக நம்ம பெட்ரூம்லேருந்து வெளியே வந்தோம்னா மறுபடியும் நம்ம ஹாலுக்கு வந்துட்டுங்க. ஹால்லேயே வந்து ஸ்டேர் கேஸ் வந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்காக இருக்குங்க. இந்த ஸ்டேர் கேஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கிரானைட்டில் தாங்க லே பண்ணியிருக்கு. இந்த படிக்கட்டு மேலே போகிற ஸ்பேஸை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரேஜுக்காக வந்துங்க கீழே வந்து யூபிவிசி மெட்டீரியல் வச்சு டோர் வந்து போட்டுட்டோம். ஸோ இந்த டோருக்குள்ளே வந்து நம்ம வந்து யூபிஎஸ் வச்சுருக்கோங்க. வெளியே பார்க்குறதுக்கு உள்ள யூபிஎஸ் இருக்கிற மாதிரி தெரியாது. அடுத்ததாக நம்ம வந்து ஸ்டெப்பை பற்றி பார்க்கலாங்க. ஸ்டெப்பு வந்து ஓரளவுக்கு சொரசொரப்பு தன்மையோடு இருக்கிற கிரானைட்டு தாங்க போட்டிருக்கிறோம். அடுத்ததாக வந்து நம்ம ஸ்டெப் ஏறும்போது நம்மளுடைய கை ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த செவுத்தில் படும். ஸோ கையை அசிங்கமாக தெரிய வேண்டாமேன்னு சொல்லிட்டு இங்கே டைல்ஸ் போடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோங்க. டைல்ஸ் சூஸ் பண்ணுற கடையில் இப்போ லேட்டஸ்ட் வந்து இந்த பிரிக் மாடல் தான் அப்படின்னு சொன்னாங்காட்டிக்கிங்க இதையே வந்து எடுத்துட்டோம். எங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்ம படிக்கட்டோட கைப்பிடி வந்து கம்ப்ளீட்டாக வந்து 304 SSல தாங்க வச்சுருக்கோம். இந்த 304 SS வைக்கும் போதுங்க நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து துருப்பிடிச்சி போகாதுன்னு சொல்லி பில்டர் சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து அதையவே வந்து நம்ம லே பண்ணிட்டோம். ஸ்டெப்பு ஏறினதுக்கப்புறம் ஒரு சின்ன பேசேஜ் ஏரியா இருக்குங்க.
ஸோ இந்த இடத்துலேருந்து நின்று பார்த்திங்கன்னா நம்ம லே பண்ணியிருக்கிற அந்த பிரிக் மாடல் டைல்ஸோட என்டையர் அழகும் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தெரியுங்க. இந்த பிரிக் மாடல் டைல்ஸை இன்னும் எலிவேட் பண்ணி காமிக்கிறதுக்காக ரெண்டு டெக்கரேஷன் லைட் வந்து இதில் வந்து போட்டிருக்கோங்க. ஈவினிங் டைமில் இந்த லைட் போடும்போதுங்க அந்த பிரிக்ஸ் வந்து இன்னும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. நம்ம வீட்டு புண்ணியாச்சின டைமில் நிறைய பேர் வந்து இந்த இடத்துல நின்று தாங்க ஃபோட்டோஸ் எடுத்துட்டாங்க. நிறைய பேர் வந்து இதோட இந்த ஐடியா ரொம்ப சூப்பராக இருக்குன்னு கூட சொன்னாங்க. இந்த பிரிக் மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஸ்டெப் ஏரியாவுக்கு நல்ல வெளிச்சத்தை தர்றதுக்காக நல்ல பெரிய சைஸ் வந்து லென்த் வைஸில் வந்து கண்ணாடி வந்து லே பண்ணியிருக்கோங்க. இது வந்து ஓப்பன் டைப் கிடையாது. அடுத்தது நம்ம வீட்டோட ரூஃப் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா ஹை ரூஃப் ஸ்ட்ரக்சரில் கட்டப்பட்ட வீடுங்க. ஸோ இந்த ஹை ரூஃபை இன்னும் நல்லா எலிவேட் பண்ணுறதுக்காகங்க நல்ல ஒரு பெரிய சைஸ் வந்து சாண்ட்லியர் வந்து இதில் வந்து நாங்கள் தொங்கிட்டுருக்கோம். அடுத்ததாக நம்ம வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ரெண்டு பெட்ரூமை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான பேசேஜ் ஏரியாங்க. இந்த பேசேஜ் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா அகலம் வந்து ஒரு 3 அடி இருக்கும். ஸோ இந்த பேசேஜ் ஏரியா சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா 304 SS ஸ்டீலில் வந்து நம்ம வந்து கைப்பிடி போட்டிருக்கோங்க. அங்கங்கே எலிவேட் பண்ணி காட்டுறதுக்காக வந்து டஃப் அண்ட் கிளாஸையும் வந்து லே பண்ணியிருக்கோம். மேலேருந்து கீழே பார்க்கும்போது வந்துங்க ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஓவராலாக நம்மளுடைய ஃபஸ்ட் ஃப்ளோர் லுக்கு வந்து இப்படி தாங்க இருக்கும். ஸோ இதை வந்து நான் ஷார்ட்ஸாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போஸ்ட் பண்ணும்போது தாங்க அடுத்தடுத்து வந்து கொஷனுக்கு ஆன்சர் பண்ணும்போது தான் நம்ம சேனல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆக ஆரம்பிச்சிது. நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கிற பெட்ரூம்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாங்க. ஸ்டேர் கேஸ்லேருந்து மேலே வந்தோடனே நம்ம வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோரோட ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த பெட்ரூம் வந்து 10க்கு 16ங்கிற சைஸில் வந்து ஒரு நல்ல டீசெண்டான காம்பேக்டான பெட்ரூம் தாங்க. இதுக்குமே வந்து நாங்கள் வந்து யூபிவிசி மெட்டீரியல் வச்சு கம்ப்ளீட்டாக வந்து வார்ட்ரோப் வந்து பண்ணிட்டோம். இந்த பெட்ரூம் பசங்களோட ஸ்டடி ரூமாக வந்து இப்போ யூஸ் ஆகிட்டு இருக்குங்க. கீழ் பெட்ரூமுக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ணங்காட்டிக்குங்க பசங்க வந்து அவங்க பெட்ரூமுக்கும் வந்து பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச டிசைனில் வந்து மேலே வந்து ஃபால் சீலிங்கும் பண்ணிட்டோங்க. இந்த ஃபால் சீலிங்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள். இந்த ஃபால் சீலிங் பற்றின காஸ்ட்டு மற்ற டீட்டெயிலான வீடியோஸ் வந்து நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதை மட்டும் நான் செப்பரேட் வீடியோவாக நான் போடுறேன். இந்த பெட்ரூம்லேயுமே யூபிவிசி மெட்டீரியல் வச்சு வார்ட்ரோப்பும் சேம் ஸ்டைல் வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் மிரரும் கொடுத்துருக்கோங்க. பெட்ரூம்லேயே வந்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. இந்த பாத்ரூம் வந்து கீழ் பாத்ரூமோட அதே சைஸு தாங்க. அகலம் வந்து 2.75 அடியும் நீளம் வந்து 10 அடி வாக்குலையும் இருக்குது. க்ளீனிங்க்கும் மெயின்டெனன்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா டாய்லெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வால் மவுண்டட் டாய்லெட்டு தாங்க வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நம்ம தரை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதே சமயம் நம்மளது வந்து அகலம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறங்காட்டிக்குங்க சூஸ் பண்ண டைல்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் பிஸ்கெட் கலரில் தாங்க சூஸ் பண்ணியிருக்கிறோங்க. சோப்பு நுர பட்டாலும் பெருசாக தெரியாமல் இருக்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் பெட்ரூமை பார்க்கலாங்க. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா சைஸில் கொஞ்சம் பெருசு. இது வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க இந்த பெட்ரூமு.
இதோட சைஸு 10க்கு 20ங்க. நீளம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அகலம் வந்து 10 அடிங்க. இந்த பெட்ரூமுக்கும் வந்து நல்லா சூப்பரான ஒரு ஃபால் சீலிங் வந்து செலக்ட் பண்ணி போட்டிருக்கோங்க. ஃபால் சீலிங் போடும்போது ரெண்டு நல்ல விஷயம் இருக்குங்க. ஒன்று வந்து பெட்ரூமை வந்து இன்னும் நல்லா சூப்பராக எலிவேட் பண்ணி காட்டும். ரெண்டாவது திங் என்னும் போதுங்க, அதிகப்படியான ஹீட் வந்து அந்த ரூமில் வந்து இறங்காது. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டை மனசில் வச்சுட்டு தாங்க மேலே இருக்கிற ரெண்டு பெட்ரூமையுமே வந்து ஃபால் சீலிங் வந்து போட்டோம். இந்த பெட்ரூமுக்குமே வந்து யூபிவிசி மெட்டீரியல் வச்சு நல்லா வந்து ஒரு வார்ட்ரோப்பும் ஒரு ட்ரெஸ்ஸிங் மிரரும் வந்து கொடுத்துருக்கோங்க. இந்த யூபிவிசி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். அதே மாதிரியே வந்து விண்டோவும் வந்து வென்டிலேஷனுக்காக வந்துங்க ரொம்ப சிம்பிளான டிசைனில் யூபிவிசி மெட்டீரியல் வச்சு பண்ணியிருக்கு. இந்த பெட்ரூமுக்கும் ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. இந்த பாத்ரூம் வந்து கொஞ்சம் அகலத்தில் பெருசு, கிட்டத்தட்ட 4.5 அடி இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பாத்ரூம் சைஸஸ்லேயே இது தாங்க வந்து கொஞ்சம் நல்ல பெரிய ரீசனபிளான பாத்ரூம் சைஸ்னே சொல்லலாம். இந்த பெட்ரூம்லேருந்து நம்ம வந்து பேசேஜ் வழியாக வந்தோம்னா ஒரு பெரிய டோர் இருக்குங்க. இது வந்து நம்ம பால்கனி ஆக்சஸ் பண்ணுறதுக்காக இந்த டோர் வந்து இருக்குது. கீழே நமக்கு கடை இருக்கிறங்காட்டிக்குங்க குட்டீஸுக்கு வந்து விளையாடுறதுக்கு போதுமான அளவுக்கு இட வசதி இல்லை. ஸோ அதனால் வந்து மேலே இருக்கிற என்டையர் ரூஃப் ஸ்பேஸுமே வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்காகவும் இந்த ஏரியாவிலேயே நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்காக வந்துங்க ஒரு படிக்கட்டு வந்து வச்சுருக்கோம். பால்கனி ஏரியாவில் ஒரு ஊஞ்சல் போடணும்னு ஒரு ஆசை இருக்குங்க. ஸோ அந்த ஊஞ்சலுக்காக வந்து அந்த கம்பியெல்லாம் வந்து காங்கிரீட் போடும்போதே உள்ளே வந்து நல்லா ஃபிட் பண்ணி கொடுத்துட்டோம். எலிவேஷனுக்காக இந்த செவுரு ஃபுல்லாக வந்து எலிவேஷன் டைல்ஸ் வந்து ஒரு பிளாக் அண்ட் ப்ரௌன் தீமில் வந்து சூஸ் பண்ணி உள்ளே போட்டிருக்கோங்க. அதே மாதிரி சைடில் வந்து ஒரு சின்ன சிட் அவுட் ஏரியா இருக்குது. அந்த இடத்துலையும் வந்து எலிவேட் பண்ணி காட்டுறதுக்காக குட்டி குட்டி லைட்டெல்லாம் போட்டிருக்கோங்க. ஓவராலாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் இந்த ஹோம் டூர் வீடியோ வந்து ஷூட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேங்க. இந்த வீட்டை பற்றின உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸோ இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றின டீட்டெயில்ஸோ தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் ஷார்ட் வீடியோவாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். Thank you.